ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து நம்மளுடைய விக்காவுடைய கார் இல்லையா? ஸோ அந்த கார் போட்ட உடனே நிறைய மெமரிஸ். அந்த ஒரு கார் தான், ஆனால் எவ்வளோ விஷயங்கள் யோ நினைவுபடுத்துது இல்லை? ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான தருணம். நிறைய சேட்டைகள் இருக்குது. காவேரி வந்து உண்மையுமே அந்த அடித்தாங்க இல்லையா Krishnaவை, அந்த சீன் வந்து பயங்கரமாக எடுத்திருக்காங்க. அதில் விஜய் வந்து தடுக்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணா விஜயை பார்த்து அண்ணன் எப்படியாச்சும் காப்பாத்துன அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு மைண்டு வாய்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா காவேரி வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, சீன் இங்கெல்லாம் வந்துச்சுன்னா எதாக இருந்தாலும் உண்மையாலுமே அடிப்போன்ட்டு. சாரதாமாவுமே அப்படி தான் அடித்து நொறுக்கிட்டாங்க போங்க. ஆனால் கிருஷ்ணா வந்து ஒன்றுமே ஒன்றாத தப்புக்கு நல்லா அடி வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ், அதில் விஜய் வந்து கொஞ்சம் கலாட்டா பண்ணது நேற்றைய வீடியோ பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஆ காரு என்னப்பா சென்னையில் வந்து ஒண்டர்லா ஓப்பன் பண்ணோன்னே எல்லா செலிப்ரிட்டிஸும் நீ நிறைய அப்டேட்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுடைய அபியும் அங்கேருந்து ஒரு அழகான அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இனி நிறையா பேர், அதுவும் இந்த கரெக்டாக இயர் எண்டில் செமையாக இருக்கும்ல. ஸோ எல்லாருமே பயங்கரமாக நிறையா ட்விஸ்ட்டாக நிறையா விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்களே. ஸோ சில வீடியோஸ்லாம் நானும் பார்த்துருக்கேன். எனக்கு பெங்களூரில் நான் காலேஜ் படிக்கும்போது ஒண்டர்லா போனோம், அந்த நினைவுகள் வந்துச்சு. அதில் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ் மிக்சர் ஜார் மாதிரி ஒரு மிக்சர்னு ஒன்று இருக்கும். அப்புறம் அந்த சறுக்கு மரம் மட்டும் மேலேருந்து வரும். எனக்கே உசுறு போயிடுச்சுங்களா, அந்தளவுக்கு பயந்த ஞாபகம் இருக்குது. சரி, இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நம்மளுடைய யமுனாவும் சில அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே வந்து நம்மளுடைய கங்கா ஒரு அழகாக கம்மிங் சூன் போட்டிருக்காங்க, சம்திங் ஆட் ரிலேட்டடாக இருக்கும். அதே மாதிரி செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே தங்களை பிஸியாக வச்சுட்ருக்காங்க. இருந்தாலும் கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக அவங்களுடைய ஸ்பெஷல் அப்டேட்ஸ் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து நிறையா முக்கியமான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணிடுறேன், அதுக்கு வெரி சாரி. இது நேற்றே பேசுகிற வீடியோ. பட் இருந்தாலும் அந்த இடத்துல காவேரியை விஜய் வந்து கொஞ்சம் அமைதியாக அந்த பையனை அடிச்சிடாதுப்பா அப்படின்னு ஒரு மாதிரி தடுப்பாங்களே, அது நல்லா இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்குறதுக்கு. அதனால் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.